ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்களா, மைதாலாம் சேர்க்காம வெறும் கோதுமை மாவுலேயே தான் ரெண்டு ரெசிபி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து மைக்ரோவன், ஓடிஜி எதுவுமே தேவையில்லை. நம்ம இதுக்கு வந்து நான் நாலு கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நிறைய பழத்தை வாங்கிட்டு வந்தேன். சன்னு போட்டான், என்ன பண்ணுறேன்னு தெரியாது. சாப்பிட்ட பிறகு எவ்வளோதான் சாப்பிட்றது, அவ்வளோத்த சாப்பிட்டு மீதி இருந்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியல யோசித்தேன். கடைசியில் என் பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்களா, இந்த பனானா கேக் ரொம்ப பிடிக்கும், வாழைப்பழ கேக்கு. அதனால ஒரு நாலு வாழைப்பழத்தை தோலெல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து வீட்டில் உள்ள பொருளை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நம்ம மைதாவே சேர்க்க போகிறதில்ல, ஹெல்த்தியாக கோதுமை மாவு தான். இதுக்கு ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் மூணு முட்டை வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு முட்டையை வந்து ஒரு மிக்சி ஜாரில் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, நம்ம வந்து தனித்தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம வந்து கலக்கி செய்ய வேண்டிய ஒரே ஒரு மிக்சி ஜார் இருந்தால் போதும், ஈஸியாக செய்திடலாம். இப்போ வந்து பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் வந்து வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிலே சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்துக்கோங்க. அது கூடயே பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் எடுத்துக்கலாம். இல்லை ஒரே கப்புலேயே மாவு எது அளக்குறோமோ அதிலே அளந்துக்கலாம். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு இருக்கும். நான் போட்டுறேன் பட்டரு. அதுக்கப்புறம் வந்து பவுடர் பண்ண சுகர் வந்து நான் இதில் முக்கால் கப் எடுத்திருக்கேன். அதாவது முக்கால் டம்ளர் இதில் இந்த கப்பில் தான் அளக்க போகிறேன். ஏற்கனவே பவுட்ரு பண்ணி நான் வச்சுருக்கேன், அதனால் அந்த சுகரையும் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு ஆயில், அதே டமா கம் கப்பில் அரை கப்பு ஆயில் ஊற்றுறேன். நீங்கள் வந்து அது கூட இதை குறைச்சோ எப்படி வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே டம்ளரில் தான் மாவும் எடுக்க போகிறோம். இப்போ இது இதை வந்து நம்ம இப்போ வாழைப்பழத்தெல்லாம் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். பொதுவாக வந்து முட்டை சர்க்கரையெல்லாம் முதல்ல அடிச்சிட்டு தான் போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியான முறையில் தான் இப்போ செய்ய கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு மிக்சி ஜார் இருந்தால் போதும், அதிலே எல்லாத்தையுமே அட் அ டைம் போட்டுடலாம். மாவு மட்டும் தான் கடைசியில் சேர்க்க போகிறோம். இப்போ மிக்சியில் ஜா இதில் வச்சு நம்ம அடித்து எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பாயிண்டில் வச்சு அடித்து எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெனிலா எசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த மூடியிலே ரெண்டு மூடி ஊற்றிருக்கேன், அது ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இந்த நம்ம எடுக்க போகிற இந்த மாவோட அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் போதும் வெனிலா எசன்ஸு. இப்போ வந்து பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம். பேக்கிங் பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, சின்ன ஸ்பூனில் ஒன்றரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். நம்ம வந்து நார்மலாக இட்லிக்கெலாம் யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் எடுத்தால் போதும்.
அதிகமாக வந்து சேர்க்காதீங்க. உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன். இப்போ நல்லா இதையும் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டெல்லாம் வச்சு எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கோதுமை மாவை நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். நம்ம சர்க்கரை எடுத்த அதே கப்புலேயே வந்து ஒரு கப்பு மாவு, இந்த டம்ளரில் தான் சர்க்கரை முக்கால் கப் எடுத்தோம். இதே டம்ளர்லேயே முழுசாக ஒரு கப்பு மாவு எடுத்துக்கலாம். தலை தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் இந்த அடித்து வச்ச முட்டை கலவையோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு பாயிண்டில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா முதல்ல ஒரு பாதி போட்டேன், அதுக்கப்புறம் மீதி இன்னொரு பாதி. இப்போ வந்து திக்காக இருக்கும், அரைக்க முடியாத. ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சின பால் தான் இது. நீங்கள் வந்து பச்சை பால் கூட சேர்க்கலாம், பரவாயில்ல. இப்போ இதையும் நல்லா க மிக்ஸி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு அடிகனமான ஒரு ஸ்டீல் பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினிய பாத்திரம் இருந்தால் கூட வச்சுக்கோங்க, பெஸ்ட்டு. அதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பரை கட் பண்ணி போட்டிருக்கேன். அது மேலேயும் ஒரு ச ஒரு ட்ராப் எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டு தடவி விட்டுக்கலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். இது கடைகளில் கிடைக்கிது இந்த பட்டர் பேப்பரு. இப்போ அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஸ்டவ்வில் வந்து ஒரு நான்ஸ்டிக் இப்போ ஒரு திக்கான ஒரு கடாய் தான் வச்சுருக்கேன். வச்சு வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து நிமிஷமாக சூடாகிட்டு இருக்கு. மூடி போட்டு வச்சு சூடு பண்ணிட்டு வச்சுட்டு இருந்தேன். அது சூடு ஏறிட்டுக்குள்ளே நான் இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அரைச்சி எடுத்த மாவு வந்து பதம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், எடுத்து ஊற்றும் போது தொடர்ந்து அப்படியே விழுதுங்களா, இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்க பாத்திரத்தில் இந்த மாவை சேர்த்துடலாம். மாவை சேர்த்துட்டு டேப் பண்ணி விட்டுக்கணும். சும்மா அடிகனமாக இருக்க பாத்திரம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நான் ஸ்டீல் எடுத்திருக்கேன்னா காரணம் அடிகனமாக இருக்கிறது தான் எடுத்திருக்கேன் நான். இல்லாட்டி வந்து உங்களுக்கு கொஞ்சம் தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் பதம் உங்களுக்கு. தொடர்ந்து விழுது பாருங்கள், இப்படி தான் வரணும். இப்போ கோதுமை மாவில் செய்கிறதுனால கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்க மாதிரி நமக்கு தோணும். கொஞ்சம் ஆயில் வந்து கூட சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பட்டரும் ஆயிலும் நல்லா கொஞ்சம் தட்டி விட்டுக்கலாம், காற்று உள்ளெல்லாம் போகாத மாதிரி. இப்போது பதினஞ்சு நிமிஷமாக சூடு பண்ணியிருக்கேன். அந்த கடாயில் ஒரு சின்ன ஸ்டாண்டை ஒன்று போட்டிருக்கேன். அது மேலே இதை வச்சுட்டு அது மேலே நம்ம வந்து கவுத்தி அதையாவது கேப்பெல்லாம் மூடிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய குண்டானை தான் தூக்கி மூடியிருக்கேன். அதுதான் வந்து ஹைட்டு கரெக்டாக இருக்குன்னு மூடி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது நிமிஷம் வரைக்கும் வேகணும். ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதை வந்து அதே ஜார்லேயே கொஞ்சமாக மாவு முட்டை எல்லாம் இருக்குது. அதில் வந்து ரெண்டு வாழைப்பழத்தை இப்படி கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு கப்பு சின்ன கப்பில் கோதுமை மாவு, ரவை வந்து ஒரு கால் கப்பு, வெள்ளத்தூள் வந்து முக்கால் கப்பு, கால் ஸ்பூன் சோடா உப்பு, கால் கப்பு பால். இதை வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நான் பால் இல்லை சாரி, இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அப்படியே இருக்கட்டும். இது ரொம்ப திக்காக இருந்தால் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். இதில் ஒரு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டோம்னா அந்த ரவையெல்லாம் ஊறி கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துடும். அப்போ நம்ம எடுத்து எண்ணெயில் விடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவு திக்னஸ் போதும். நான் வந்து ஒரு கால் கப் அரிசி மாவு போட்டேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து காய வச்சுட்டேன். அதாவது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டி இருந்தால் கூட தட்டையை எடுத்து அதிலே வச்சு சூடு பண்ணிவிட்டு எடுத்து நம்ம இந்த கரண்டியில் கூட ஊற்றலாம். கொஞ்சம் லேட்டாகும், பொறுமையாக பண்ணணும்.
எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேமில் காய வச்சு ஊற்றுங்க, இல்லைன்னா கருகிடும்.
கரண்டியை அப்படியே வச்சு ஆட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது அதை அப்படியே வெளியே வந்து விழுந்துடும். பாருங்கள், நான் காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் ஷேப்பாக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி தட்டையாக கூட விடலாம். இப்போ நம்மளோட பணியாரம் ரெடி ஆயிடுச்சு, கோதுமை ரவை பணியாரம்.
இப்போ வந்து எனக்கு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆச்சு. ஃபார்ட்டி மினிட்ஸில் குச்சி வச்சு உள்ளே குத்தி பார்க்கும்போது வெந்திருந்தது. நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் கமுத்தி வச்சுட்டேன். சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், கிண்ணத்தில் வந்து ரொம்ப ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? நம்ம அடிகனமான பாத்திரம் தான், அந்த கருகியெல்லாம் போகாது. இப்போ மேலே இருக்க பட்டர் பேப்பர் எல்லாம் பிச்சு எடுத்துடுவோம். சூடாக வேறு இருக்குது, கொஞ்சம் ஆறட்டன் பிச்சு எடுங்க.
நான் அவசரப்பட்டு எடுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா ஆறட்டோன்ட்டு நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான, அதாவது ருசியான, சுவையான, ஹெல்த்தியான, ஆரோக்கியமான கோதுமை மாவில் செஞ்ச வாழைப்பழ cake, wheat flour banana cake.